ஸோ இவங்களுக்கான காதல் வாழ்க்கை பார்க்கும்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அந்த ஃபீமேல் பர்சன், ஸோ அவங்க சில ஐடியாஸ், சில டிசிஷன்ஸ்லாம் வந்து கொடுக்குற மாதிரி நெக்ஸ்ட் டேஸ் அமைய போகுது. ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன் வந்து வரும். இப்போ பார்க்குறவங்க மேலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய இந்த ஃபீமேல் பர்சன் ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன், ஒரு பிளானிங்ஸை வந்து மேற்கொள்ள போகிறாங்க. ஸோ ஒரு டிசிஷன்ஸ் எடுக்க போகிறாங்கன்னா அதற்கு இவங்களுடைய ஒரு ஐடியாலஜி இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து வந்து அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ மணி ஃப்ளோ பார்க்குற வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதாவது மன திருப்தி அடைகிற அளவுக்கு ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அது அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு அந்த மணி ஃப்ளோ வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவங்களுடைய கரியர் சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய மனிதர்கிட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு சில ஐடியா, சஜஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ மணி ஃப்ளோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் இருக்க தான் செய்யும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இவங்க ஒன்று நினச்ச ஒரு காரியத்தை எடுக்கிறாங்கன்னா அங்கே வந்து அது வந்து வேற மாதிரி.
எல்லோ கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ இவங்களுடைய காதல் வாழ்க்கையில் ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் இருக்கும். இவங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்கள் ஃபுல்ஃபில்லாக இருக்கிறதுனால ஸோ புது நபராக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க பண தேவைக்காக, பொருள் தேவைக்காக கூட இவங்ககிட்ட பழகிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு பையில சூஸ் பண்றவங்களுக்கும் அவங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, கெரியர் வாழ்க்கை, பணம் எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கு நிறைவா யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றது, இந்த பதினஞ்சு நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம கூட இன்னைக்கு சொல்ல வந்திருக்காங்க Tarot Card Reader Sara அவர்கள். வாங்க, வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
Super sister. முன்னாடி வந்து ஒவ்வொரு பைல் இருக்கு, அந்த பைல்னா என்ன சிஸ்டர்? அதை எதை மீன் பண்ணுது?
இது வந்து பைல் செலெக்ஷன் சொல்கிறது. ஸோ இந்த பைல் செலெக்ஷன் மூலயமா தான் அவங்களுக்கு தேவையான மெசேஜ் என்ன அப்படின்றத அவங்களால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இது வந்து அவங்களோட எனர்ஜி வந்து கனெக்ட் பண்ணுற விதமாக ஏதாவது ஒரு பைலை வந்து அவங்க செலக்ட் பண்ணணும்.
ம்
ஸோ அந்த பைல் செலக்ட் பண்ணவங்களுக்கான நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் மெசேஜ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் அவங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டிடுறேன். Pile number one purple colour crystal, pile number two green colour crystal, pile number three yellow colour crystal. இங்கே இருக்கிற மூணு கிறிஸ்டலில் எந்த கிறிஸ்டல் சூஸ் பண்ணணும் அப்படின்றத அவங்க கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்துட்டு ஒரு காமான மைண்ட் செட்க்கு வந்துட்டு ஸோ அவங்களுக்கான ஒரு பையில வந்து அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமோ யூனிவர்ஸோ நினச்சிட்டு ஒரு பையில வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஒரு பைலுக்குமான யூனிவர்ஸ் மெசேஜும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
நிச்சயமா சிஸ்டர். முதல்ல பர்பிள் கலர் பைல் சூஸ் பண்றவங்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ இவங்களுக்கான காதல் வாழ்க்கை பார்க்கும்போது ஆ இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற அந்த ஃபீமேல் பர்சன், ஸோ அவங்க சில ஐடியாஸ், சில டிசிஷன்ஸ்லாம் வந்து குடுக்குற மாதிரி நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் அமைய போகுது. ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன் வந்து வரும். இப்போ பார்க்குறவங்க மேலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி, இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய இந்த ஃபீமேல் பர்சன் ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன், ஒரு பிளானிங்ஸை வந்து மேற்கொள்ள போகிறாங்க. ஸோ ஒரு டிசிஷன்ஸ் எடுக்க போகிறாங்கன்னா அதற்கு இவங்களுடைய ஆ, ஒரு ஐடியாலஜி இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து வந்து அவங்க கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
தெளிவான ஒரு டிசிஷன் எடுத்துடுவாங்க.
ஆமாம்.
ஓகே, நிச்சயமா. அடுத்ததா இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ம். ஸோ இவங்களோட திருமண வாழ்க்கை வந்து இவங்க இவங்களுக்கும் இவங்க பார்ட்னருக்கும் இடையில அந்த ஒரு பாண்டிங் கனெக்ஷன் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இவங்க ஏதாவது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இல்லை செலிப்ரேஷன் பார்ட்டிஸ் அந்த மாதிரி அட்டன் பண்ணும்போது இன்னும் இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அட்டாச்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் செலிப்ரேஷன் இருக்குது இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் இவங்களுடைய மேரேஜ் லைஃப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா. இந்த காதல், திருமணம் இது ரெண்டத்தையுமே தாண்டி கெரியர் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கடினமான விஷயமா இருக்கும் எல்லாருக்குமே. இவங்களுக்கு கெரியர் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது?
ஸோ கரியர் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஆஹ், முன்ன பின்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இவங்க ஒன்று நினச்சி ஏதாவது அவங்களுடைய கரியர் சார்ந்து இல்லை பிஸ்னஸ் சார்ந்து செய்கிறாங்கன்னா, ஸோ அதில் சில டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கும். கவலைப்படக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடக்கும். பட் என்ன நடந்தாலும் அதற்கான அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான ஒரு வழிகாட்டுதலும் வந்து யூனிவர்ஸ் சைட்லேருந்தோ இல்லை அவங்க கும்பிடுற கடவுள் சைட்லேருந்தோ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. இந்த பதினைந்து நாட்கள்ல இவங்களுக்கான மணி ஃப்ளோ எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ மணி ஃப்ளோ பார்க்குற வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதாவது மன திருப்தி அடைகிற அளவுக்கு ஆஹ் ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ அது அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு அந்த மணி ஃப்ளோ வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் ஏதாவது கடன் பிரச்சனை இருக்குது, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்குன்னா, ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகிறதுக்கான ஒரு சூழல் இருக்கும்.
நிச்சயமா. நிறைவா வந்து பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன சிஸ்டர்?
ஸோ இவங்களுக்கு இன்னும் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த வரக்கூடிய நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இல்லைனாலும் பரவாயில்ல, மன அமைதியாக இருக்கணும். அதாவது ஆஹ் சின்ன சின்ன அந்த மன வருத்தங்கள், அந்த பெயின்லாம் இருக்குது. யாராவது அவங்க மனசை உடைக்கிற விதமாக ஏதாவது ஒரு செயலோ இல்லை பேச்சுக்களோ செஞ்சுருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து யோசிக்கக்கூடாது. ஸோ இதுக்கு மேலே வந்து என்ன மாதிரியான விஷயங்களை ப்ராசஸ் பண்ணலாம் ஃப்யூச்சருக்கு, அதை பற்றி யோசிக்கலாம். இல்லை வந்து ஆஹ் இந்த வூண்ட்ஸை வந்து ஹீல் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து எடுக்கலாமே தவிர ஆஹ் நடந்து முடிஞ்ச விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது. எதெல்லாம் நினச்சா அவங்களுக்கு மனசு வந்து பெயினாக ஃபீல் பண்ணுறாங்களோ, ஒரு சேட் ஆகுறாங்களோ, அதெல்லாம் வந்து இவங்க கையில் எடுக்கவே கூடாது. அதனுடைய தாட் ப்ராசஸ்க்கு போகவே கூடாது இந்த நெக்ஸ்ட் வரக்கூடிய ஃபிஃப்டீன் டேஸ். ஸோ மனசை மட்டும் திடமாக வச்சுக்கணும் அப்படின்றதான் இவங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
அடுத்ததா கிரீன் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் காதல் வாழ்க்கை வந்து சில சீக்ரெட்ஸ்லாம் ரிவீல் ஆகும் அப்படின்னு இருக்குது. இவங்களுக்கும் எங்கள் பார்ட்னருக்கும் இடையில ஏதாவது சீக்ரெட்ஸ் இருக்குது, ஒரு ஹைட் அண்ட் சீக் மாதிரி ஏதோ ஒரு விஷயம் ப்ளே ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ரிவீல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அமையும் அப்படின்னு இருக்குது.
கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் அப்ப.
அடுத்ததா இவங்களுக்கான திருமண வாழ்க்கை எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ இவங்களோட திருமண வாழ்க்கையில் வந்து அதே தான் சேம் லைக் that அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மாதிரி தான் திருமண வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கும் நடக்கும். அவங்களோட இமோஷன்ஸை கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ணுவாங்க அவங்களோட பார்ட்னர் கிட்ட. ஸோ அவங்கள பற்றி என்ன மாதிரியான ஒரு ஃபீல் உண்மையாகவே இருக்குது அப்படின்றத ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இதனால ரெண்டு பேருக்குள்ள அந்த ஈவன் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் கூட அந்த லவ் மேரேஜ் பண்ண ஒரு பாண்டிங் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இமோஷன்ஸ் ஷேரிங் வந்து கோ த்ரூ ஆக போகுது நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் அப்படின்னு இருக்குது. அண்ட் யூனிவர்ஸும் சரி ஏஞ்சல்ஸும் சரி உங்களுக்கு அதை அதற்கான ஒரு பிளெஸிங்ஸை வந்து கொடுப்பாங்க. ரெண்டு பேர் நல்லா உட்காந்து பேசுகிற அளவுக்கு ஒரு டைமிங்கோ இல்லை அந்த மாதிரியான ஒரு சூழலையோ உருவாக்கி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா. இவங்களுக்கான கெரியர் வாழ்க்கை எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ இவங்களுடைய கரியர் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய மனிதர்கிட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு சில ஐடியா சஜஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஈவன் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா கூட அந்த பிஸ்னஸில் வந்து நல்ல ஒரு வெல் செட்டில்டு வெல் டெவலப்டில் இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட இருந்து இவங்களுக்கு நல்ல ஒரு சஜஷன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஒரு சஜஷன் ஐடியாலஜி காரணமாக அவங்களுடைய கரியரில் ஒரு மேஜரான டேர்னிங் பாயிண்ட் வந்து நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில சில டிசைட் பண்ண முடியாத விஷயங்கள்ல கூட அவங்களால அந்த டிசிஷன்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கு.
இவங்களுக்கான மணி ஃப்ளோ இந்த பதினஞ்சு நாள்ல எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ மணி ஃப்ளோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் இருக்க தான் செய்யும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இவங்க ஒன்று நினச்ச ஒரு காரியத்தை எடுக்கிறாங்கன்னா அங்கே வந்து அது வந்து வேற மாதிரி. இப்போ எக்ஸாம்பிள் ப்ராஃபிட் வந்து முன்ன பின்ன இருக்கலாம். இல்லை ஒரு ப்ராஜெக்ட் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறேன், இதனால எனக்கு வந்து ஒரு அவுட்கம் கிடைக்குது அப்படின்னா ஸோ அதில் ஒரு சில காம்படிஷன்ஸும் உருவாகலாம். இவங்க எதிர்பார்த்த அந்த ஒரு ப்ராஃபிட் அவுட்கம் கிடைக்காம கூட இருக்கலாம். ஸோ மணி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் உருவாக வாய்ப்பு இருக்கனால ரொம்பவே காஷியஸாக இருக்கணும், அவேர்னஸாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு.
யார்கிட்டயும் காசு கொடுக்கவும் செய்யாதீங்க, வாங்கவும் செய்யாதீங்க,
ஆமாம், கொடுக்கல் வாங்கல், இருக்கிற பணத்தை கூட பத்திரமா பாதுகாக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ளணும்.
பார்த்துக்கணும். நிச்சயமா. கிரீன் கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு நிறைவா யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன சிஸ்டர்?
ஸோ இந்த ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல, அவங்களுடைய இமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதற்கான ப்ராசஸ் தான் இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து மேஜராக அவங்களுக்கு வந்து போகும். அதனால் அதை ஃபோக்கஸ் பண்ணாலே மற்ற ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள், வேலை ரீதியான விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு சுமூகமான, அதாவது ஒரு நல்ல மூமெண்ட்டில் வந்து போகும். ஸோ இந்த விஷயங்களுக்கு மட்டும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அதாவது நிறைய பேர் என்னென்னா வேலை தான் எப்போவுமே ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க. ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல இல்லை ஃபேமிலி கிட்ட வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. பட் இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டி டேஸில் அவங்க இதில் தான் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். மற்ற விஷயங்கள்லாம் கூட கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணால் கூட அதெல்லாம் அதாவது நடக்க வேண்டிய விதத்தில் கரெக்டாக நடக்கும் அப்படின்றது தான் யூனிவர்ஸ் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
எல்லோ கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ இவங்களுடைய காதல் வாழ்க்கையில் ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் இருக்கும்.
ஒரு சில டவுட் வந்து ஏற்படும். ஆனால் அந்த டவுட் வருது, கன்ஃபியூஷன் வருதுன்னா அதை அவங்க பார்ட்னர்கிட்டே டைரெக்டாக பேசி தீர்த்துட்டு அதுக்கான தீர்வுகளும் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அவங்ககிட்ட கேட்காம இல்லை வேற யார்கிட்டயாவது சஜஷன் கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யாமல் தவிர்த்துக்கிறது நல்லது.
தேர்ட் பர்சன் உள்ள வந்தா அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சுது.
ஆமாம்.
அடுத்ததா இவங்களுக்கான திருமண வாழ்க்கை எப்படி சிஸ்டர் இருக்கு இந்த பதினஞ்சு நாள்?
ஸோ எங்களோட திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த ஃபீமேல் பர்சனுடைய அந்த வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ அந்த ஃபீமேல வந்து மேல் பர்சன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களுடைய சஜஷனை கொஞ்சம் கேட்டு நடக்கிறாங்கன்னா அந்த மேரேஜ் லைஃப் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் வந்து மேரேஜ் லைஃப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அவங்க ரெண்டு பேர் சைடில் இருக்கக்கூடிய அவங்க மதர், ஸோ அம்மா சைட்ல இருந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னும் இருக்குது. அந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகிறதுக்கான ஹெல்ப்பும் கிடைக்கும்னு.
கண்டிப்பா. இவங்களுடைய கெரியர் வாழ்க்கை நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்ல எப்படி சிஸ்டர்?
ஸோ இவங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸான விஷயங்கள் வந்து நடக்கும். இவங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்த வாய்ப்புகள் கூட இவங்களே வந்து கைவிட்டிருப்பாங்க. அது இதுக்கு மேலே எங்கே நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு இருந்த ஏதாவது ஒரு வாய்ப்பு கூட அன்எக்ஸ்பெக்டடாக வந்து வர இருக்கு. So next fifteen days career wise, business wise அவங்களுக்கு சந்தோஷகரமான விஷயங்கள் நடக்கும். பட் அதை இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அது சர்ப்ரைசிவாக அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா. இவங்களுக்கான மணி ஃப்ளோ இந்த பதினஞ்சு நாள்ல எப்படி இருக்கும்?
ஸோ இவங்களுக்கான மணி ஃப்ளோ வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதாவது இவங்க தேவையை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க இவங்க ஃபேமிலி தேவையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. யாருக்காவது ஹெல்ப் வேணும்னாலும் செய்ய முடியும். அந்த அளவுக்கு இவங்களுடைய மணி ஃப்ளோ வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏதாவது பூர்வீக சொத்து விஷயமான ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதில் இவங்களுக்கு ஃபேவராக வந்து நடக்கும். இவங்களுடைய பேரண்ட்ஸ் சைட்லேருந்தும் ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து பெருசாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
நிச்சயமா. நிறைவா எல்லோ கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கான யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன சிஸ்டர்?
ஸோ யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் பணம் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப அவங்க அவேர்னஸாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்கள் ஃபுல்ஃபில்லாக இருக்கிறதுனால ஸோ புது நபராக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க பண தேவைக்காக பொருள் தேவைக்காக கூட இவங்ககிட்ட பழகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆர் அது கிடைக்கலன்னும் போது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இப்போ இருக்குது அப்படின்றத மற்றவங்ககிட்ட வெளிப்படுத்தாமல் இருக்கணும். ஸோ ரொம்ப யாருக்கிட்டையும் எதையும் பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணாமல் இருக்கிறது, வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான UniverseMessage வருது.
நிச்சயமா. ஒவ்வொரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, கெரியர் வாழ்க்கை, அவங்களோட மணி ஃப்ளோ எப்படி இருக்க போகுது, யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றது இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸுக்கான ஒரு பலன்களை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.